இருக்குது. அந்த காரியம் வேலை வந்து நடந்துகிட்ருக்கு. நான் இந்த பக்கம் வந்துட்டு ஜஸ்ட் வீடியோ போடணும்னு போகிறேன். ஏன்னா டைம் ஆயிரும். ஆல்ரெடி வந்து எங்கள் எல்லாரையும் வந்து நான் காக்க விட்டேன். ஸோ டைம் அதிகமாக ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி எதுக்கு இந்த வீடியோ வந்து லைவில் போடுறேன் அப்படின்னா, நம்ம வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து ஒரு சேட்டு, ரெண்டாயிரத்தி பதினேழில் பிப்ரவரி மாதம் பாருங்கள், நாலாம் தேதிக்கு கீழே க்ளூ நம்பர் நல்லா க்ளூ நம்பரோட மேட்சிங்கில் இருக்கும். ஸோ க்ளூ நம்பருக்கு eight zero three eight clue நம்பருக்கு பக்கத்தில் நான் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பரை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அந்த நம்பரை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிறீங்க. அந்த நம்பரில் அந்த நம்பரில் வந்து இருக்கக்கூடியதை நான் வந்து பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டரை மணிக்கு மேலே இது முடிஞ்சிச்சுன்னா பன்னெண்டு மணிக்கு மேலே நான் விளக்கமாக போட்டுடுறேன். ஸோ அந்த நம்பர் வந்து ஒன் ஃபோர் எயிட் சிக்ஸு ஓகேங்களா? One four eight six note பண்ணிக்கிங்க. One four eight six. So அதனால தான் லைவு. ஸோ நான் வந்து இங்கே காரியம் இந்த இடத்துல நடந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் நான் என்னால் இப்போ வீடியோ போட முடியல. ஆல்ரெடி உங்கள்கிட்ட நான் தாமதம் ஆகும்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இன்னமும் தாமதம் ஆகும்னு நினைக்கிறேன். இன்னும் அந்த சடங்கு முடியல. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்துட்ருப்பீங்க நிறைய பேர் வந்து, ஏன்னா வியூஸ் வந்து இப்போ வந்து நார்மல் டேஸை விட கொஞ்சம் அதிகமான வியூஸ் போகிறதால எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அதனால் சரிங்க, யாரையும் ஏமாற்றக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு பன்னெண்டரைலேருந்து பன்னெண்டரைலேருந்து ஒரு மணிக்குள்ளார நான் வீடியோ போட்டுடுறேன். ஸோ இந்த நம்பரை மட்டும் நோட் பண்ணிக்கிங்க, ஒன் ஃபோர் எயிட் சிக்ஸு. இந்த ஒன் ஃபோர் எயிட் சிக்ஸை பேஸ் பண்ண மாதிரி தான் இன்றைக்கி வந்து கணிப்பு வந்து கண்டிப்பாக வந்து எடுத்து இன்றைக்கி கணிப்பு நடக்கும். ஒன் ஃபோர் எயிட் சிக்ஸு ஓகேங்களா? நீங்கள் பண்ணக்கூடிய இந்த லைவ் மெசேஜுக்கெலாம் என்னால் இப்போதைக்கு ரிப்ளை பண்ண முடியாது. நம்பரை யாருன்னா டைப் பண்ணுங்கள், கீழே நான் சொல்கிற நம்பரை டைப் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன் ஃபோர் எயிட் சிக்ஸு ஓகேங்களா? இப்போ லாஸ்ட்டாக மெசேஜ் பண்ண நண்பர்கள் அந்த நம்மளோட நான் சொன்ன நம்பரை கொஞ்சம் டைப் பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும். ஒன் ஃபோர் எயிட் சிக்ஸு ஓகேங்களா? ஆ ஓகே, சூப்பர். வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு, two thousand seventeen two thousand seventeen two thousand seventeen பிப்ரவரி மாதம் ஓகேங்களா? மேலேருந்து கீழே எண்பது முப்பத்தெட்டுன்னு இருக்குது. புதுசாக வந்த நண்பர்கள் எல்லாருக்கும் ஹாய். இன்றைக்கான முக்கியமான நேரத்துலேயும் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா நம்ம வின்னிங் கொடுத்ததுக்கு ஃபோ ஃபோர் டிஜிட் வின்னிங் கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வியூஸ் அதிகமாக போகுது. அதனால் உங்கள் இந்த வியூஸ் அதிகமாக போகுது, இவ்வளோ பேர் நம்மளை எதிர்பார்த்துட்டு நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதுக்காக வந்து நான் வீடியோ போடாமல் விட்டுட்டேன்னா அது எல்லாரையும் ஏமாத்துற மாதிரி ஆகும். ஆனால் இருக்கிற சுச்சுவேஷன் சந்தர்ப்பம் எல்லாமே வந்து உங்களுக்கு லைவாக வந்து நான் வந்து எடுத்து சொல்லிகிட்டு இருக்கேன்.
ஒரு ஒன் தேர்ட்டி சூப்பர். ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி தான். ஓகேங்களா? அதுதான் நான் அது க்ளூ நம்பர் வந்து நீங்கள் மேட்ச் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதில் இருக்கக்கூடிய பிப்ரவரி மாதம் அஞ்சாந்தேதிக்கு அஞ்சாந்தேதிக்கு பாருங்கள். பிப்ரவரி மாதம் அஞ்சாந்தேதி மேலே இருந்து கீழே ரெண்டாயிரத்தி பதினேழு சேட்டு. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பதினேழு சேட்டு பிப்ரவரி மாதம் எண்பது முப்பத்தி எட்டு அப்படின்ட்டு டேரெக்டாகவே இருக்கும். ஸோ அதுக்கான நான் வந்து ஒன் ஃபோர் எயிட் சிக்ஸ்ன்னு இன்றைக்கி சொல்லியிருக்கேன். ஸோ அதை நீங்கள் திருப்பி போட்டிங்கன்னா four eight six four eight eight six four six இந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கும். அதுக்கான விளக்க வீடியோ உங்களுக்கு நான் கண்டிப்பாக நான் வந்து ஒரு மணிக்கு நான் போடுறேன். இல்லை ஓகே உங்கள் வேலையை பார்த்துக்குங்க, இன்றைக்கி நீங்கள் கொடுத்த நம்பரே எங்களுக்கு ஓகே தான் போதும், எங்களுக்கு விரிவான வீடியோ வேண்டாம், உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொன்னாலும் ஓகே தான். ஓகேங்களா? அதனால் நான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். இதுதான் வந்து இப்போதைக்கு என்னோடய சுச்சுவேஷன். சொன்ன மாதிரி இன்றைக்கி அத்தைக்கான காரியம் வந்து நடந்திருக்கு, நடந்துகிட்ருக்கு. ஸோ ஓகேங்களா? நம்ம வந்து அடுத்த வீடியோவில் நான் ஒன்றரை மணிக்கு நான் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.